பதப்படுத்தின அரிசி மாவு வைக்கிறதுக்கு நான் எப்பயுமே ஒரு 30 வருஷமாகவே ஒரு 2 கிலோ அரிசி வாங்கினேன்னா கழுவி களைஞ்சிட்டு 40 நிமிஷம் ஊற வச்சு அதை வந்து நிழல் உணத்தில் உணர்த்தி அரைச்சி வச்சுக்குவேன். 6 மாதம் வரையிலும் நம்மளுக்கு எல்லா வித பதார்த்தங்களுக்கும் நிறைய பதார்த்தங்கள் புட்டு, கொழக்கட்டை, இடியாப்பம் எல்லாத்துக்குமே நான் இதை யூஸ் பண்ணுவேன். இந்த முறை இது மாதிரி ஒரு 48, அதாவது ஒரு 40 நிமிஷம் ஊற வச்சுட்டு வடிகட்டி நிழல் உணத்தில் தானே இதை உணர்த்தும் போது நல்லா சாஃப்டாக இருக்கும் மாவு. அப்படி பண்ணும்போது 48 மணி நேரம் கழித்து அரைக்க கொடுக்கறதுக்கு பார்க்கும்போது எல்லா அரிசியும் காஞ்சிருக்கு. ஒரு 30-40 அரிசி சாதம் போலவே சாஃப்டாக இருக்குது. எனக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. இது ஏன், எதனால, உங்களுக்கு எதுவும் தெரியுமா? இதை வந்து ஒரு பெரிய பிரச்சனை இல்லையா? இதனால் ஒன்றும் உடம்புக்கு ஒன்றும் கேடு வராதா என்னங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக எல்லா விஷயங்களும் ஒருத்தருக்கு தெரியறதில்ல. நாம் எல்லாரும் சேர்ந்து பயணிக்கும் போது நிறைய விஷயங்கள் தெரியாததையும் உங்ககிட்ட இருந்து நானுமே தெரிஞ்சுக்கிறேன். அப்படி இருந்ததுனால நீங்கள் கமெண்ட்டில் என்னங்கிறதும் நீங்கள் வந்து கீழே எழுதுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். ஒரு 2 கிலோ அரிசியில் ஒரு 30-40 சாதம் போல் அப்படியே சாஃப்டாகவே இருக்குது பாருங்கள். அதுபோல் நம்ம ARUNA RAJA'S ADUKKALAI சேனலில் வரக்கூடிய கனவு பலன்களுக்கு நான் ஆத்மார்த்தமாக பதில் சொல்லிக்கிட்டு வர்றேன். இப்போ பாருங்களேன், இப்போ இதை எடுத்தோன்னா பாருங்கள், அப்படியே ஒரு சாஃப்டாக, ரொம்ப சாஃப்டாக மாவு போல் அப்படியே கரைஞ்சிருது.
இங்க பாரு, இப்போ வருது பாரு.
ஏன்னா எல்லா அரிசியும் அப்படி இருக்கிறதில்ல, ஒரு 20-30. அதுபோல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இன்னும் உள்ள விட்டு இன்னொன்று எடு.
கனவு பலனுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு ஆத்ம திருப்தியை கொடுத்ததுன்னா, அதாவது நல்லதும் சரி எச்சரிக்கையும் சரி கொடுக்கும்போது கொடுத்ததுன்னா கண்டிப்பாக எனக்கு குரு தட்சணையாக உங்களால் முடிஞ்சதை நான் ஒரு நம்பர் கொடுத்துருக்கேன் கடைசியில், அதுக்கு கூகுள் பே அனுப்பி விடுங்க.
இந்த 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 இருக்குது பாரு.
உங்களுக்குமே உங்களோட உற்றவங்களுக்குமே நம் சேனலோட பதிவுகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த அரிசிக்கு ஏன் இது போல் சாதமாக இருக்குங்கிறத தெரிஞ்சவங்க உங்கள் உற்றவங்ககிட்ட கூட கேட்டு ஷேர் பண்ணி தெரிஞ்சால் உங்களுக்கு கமெண்ட்டில் எழுதுங்க. இது ஒன்றும் பெரிய விஷயமா எனக்கு தெரியல, நான் பொறுக்கிட்டேன் எல்லாமே, இருந்தாலும் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன்.
ஆஃப் பண்ணு. ஆஃப் பண்ணுடி, எடுத்து
வாழ்வோம் என்றும் வளமுடனும் நலமுடனும்.